கிரிக்கெட், கால்பந்து போட்டி இணையாக வாள்வீச்சு பயிற்சியும் பள்ளிகளில் பயிற்சி அளிக்க வேண்டுமென வாள்வீச்சு சங்கத்தினர் கோரிக்கை வைத்துள்ளனர். சென்னை மாவட்ட வாள்வீச்சு சங்கம் சார்பில் பதினான்கு மற்றும் இருபது வயது உட்பட்டவர்களுக்கான வாள்வீச்சு சாம்பியன் போட்டி நடைபெற்று வருகிறது. சென்னை போரூர் அருகே மணந்தந்தபுரத்தில் நடைபெற்று வரும் இந்த போட்டியை சென்னை மாவட்ட வாள்வீச்சு சங்கத்தின் ஒருங்கிணைப்பு தலைவர் ஏ ஆர் டெல்லி பாபு துவக்கி வைத்தார். இதில் சிறுவர் சிறுமியர் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு வாள்வீச்சு போட்டியில் ஈடுபட்டனர். டிஜிட்டல் உதவியுடன் விளையாடப்படும் இந்த போட்டியில் மாணவர்கள் சாதுரியமாக ஒருவரை ஒருவர் வாளால் வாள் தாக்கி புள்ளிகளை பெற்றனர். புள்ளிகள் அடிப்படையில் போட்டியில் வெற்றி பெற்றவர்கள் சாம்பியன் பட்டம் வழங்கப்படும். அதேபோன்று இதில் வெற்றி பெற்றவர்கள் மாநிலம் மற்றும் இந்திய அளவில் நடைபெறும் போட்டியில் தகுதி பெறுவர் என சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். மேலும் ஒலிம்பிக் போட்டியில் விளையாடப்படும் இந்த விளையாட்டு மூன்று சதவிகித வேலைவாய்ப்பு இடஒதுக்கீட்டில் உள்ளது என்றும், இதனை கிரிக்கெட், கால்பந்து போன்ற போட்டிகளுக்கு இணையாக பள்ளிகளிலேயே பயிற்சி அளிக்க வேண்டும் என அந்த சங்கத்தினர் கோரிக்கை வைத்தனர். தொடர்ந்து இரண்டாவது நாள் ஆட்டத்தில் இருபது வயதிற்கு உட்பட்டோருக்கான வாள்வீச்சு போட்டி நடைபெறவுள்ளது.
அனைவருக்கும் உங்கள் வெற்றி பெறுவது வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு சிறப்பு ஏற்பாடுகளை செய்த நமது ஆர்கனைசேஷன் இன்சார்ஜ் பாபு சார் அவர்களுக்கு எங்கள் முதல்.
இந்த பத்தொன்பதாவது சென்னை சாம்பியன்ஷிப் போட்டி இந்த மணந்தபுரத்தில் இங்கே சிறப்பாக நடந்துன்னு இருக்குது. இன்று மாணவ மாணவர்கள் வந்து ஏராளமாக ஒரு நூறு பேருக்கு மேலே கலந்துன்னு இருக்காங்க, பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. நிறைய பேர் வெற்றி பெற்றிருக்காங்க. அவங்கெல்லாம் மெட மெடலிஸ்ட்டு வரு வருவதற்கு நாங்கள் பயிற்சிகளை கொடுத்து அவங்கள உருவாக்கி அவங்களுக்கு நல்ல வாய் வெள்ள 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 வேலை வாய்ப்பிலும் நம்ம நாட்டுக்கு கோல்டு மெடல் கொடுப்பதற்கும் பவானி தேவி மாரி இவங்க வெளிநாட்டில் போய் நம்ம ஒலிம்பிக்ஸ் ஒலிம்பிக்கில் விளையாடி நம்ம நாட்டுக்கு பெருமை சேர்ப்பதற்கு நாங்கள் உறுதுணையாக இருந்து இவங்களை மேலும் வளர்த்து எடுப்போம்னு உறுதி கூறுறோம்.